Lunch சீரீஸில் இன்றைக்கி முட்டை குழம்பு தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுக்கலாம், நான் தட்டி போட்டிருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் கூட கொஞ்சமாக கசகசா, பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes விட்டிங்கன்னா மேலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சிரும். நான் 5 முட்டை சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. நல்லா உடச்சி கிண்ணத்தில் ஊற்றி சேர்த்திங்கன்னா அந்த ஓடுது விழாது. மூடி போட்டுட்டு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா திறந்து பார்த்து கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி சூப்பரான ரெசிபியோட வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் ஹாப்பி குக்கிங் அண்ட் பை.